வணக்கம். ஒரு ஜாலியான பாட்டுக்குள்ள ரெண்டு வரிக்குள்ள வரலாறை சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பா சொல்ல முடியும். அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன பாட்டு என்ன படம் அப்படின்னா, சூர்யா ஜோதிகா ரெண்டு பேரும் நடிச்சு யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில சசி சங்கருடைய இயக்கத்துல ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் பேரழகன். இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருப்பாரு. இந்த படத்துல பாடலாசிரியர் கபிலன் எழுதி புஷ்பவனம் குப்புசாமி பாடின
காதலுக்கு பள்ளிக்கூடம் கட்ட போறேன் நான் அடி, காம்பவுண்டு சுவரில் உன்னை ஒட்ட போறேன் பாரடி.
காதலுக்கு பள்ளிக்கூடம் கட்டப்போறேன் நானடி அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாட்டு ரொம்ப ஜாலியான பாட்டு. இந்த பாட்டுக்குள்ள எந்த வரலாறை சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நினைவுபடுத்துங்க, யோசிச்சு பாருங்க. நீங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். இல்லை அப்படின்னா முடிக்கும் போது எது அந்த வரலாறு அப்படின்னு நான் சொல்றேன். இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா, ரெண்டு சூர்யா, ஒரு சூர்யா யதார்த்தமாக இருப்பார், இன்னொரு சூர்யா அப்படின்னா பல்லு எல்லா பல்லுமே முன்னாடி நீட்டிக்கிட்டு இருக்கும். இன்னொன்று ஒரு கூன் விழுந்த முதுகு, அந்த முதுகுலையும் ரொம்ப பெருசாக ஒரு முட்டிப்பான மாதிரி ஒரு முரணை கட்டி போயிருக்கும். அதை தாண்டி ரெண்டு காலும் ரெண்டு கையும் நேராக போகாது, இப்படி ஒரு மாதிரி வச்சிருப்பார். அந்த வகையில் இருக்கக்கூடிய சூர்யா. இன்னொன்று கலைக்கூத்தாடியான ஜோதிகா, அவங்களுக்கு பார்வையற்ற மாற்றுத்திறனாளியாக இருப்பாங்க. இதில் சூர்யா எந்த ரகம் அப்படின்னா, இந்த சூர்யா, அந்த பேரழகன் சூர்யா தன்னை வந்து பெரிய அழகனாவே எல்லார்ட்டையும் காட்டிக்குவார். ஏன்னா இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கணுங்கிற ஒரு எண்ணம். எப்போ பார்த்தாலும் இது வித்தியாசமாக போடுற அடிப்பார், ரொம்ப சுத்தமாக இருப்பார், எல்லாரையும் குறை சொல்லுவார், ரொம்ப ஜாலியான பேர் வழியாக இருப்பார், ஆனால் மனசுக்குள்ளே அழுவார். அந்த மாதிரியான வடிவமைக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம். இந்த பாட்டு என்ன வடிவத்தில் பாடலாசிரியர் கபிலன் பண்ணியிருப்பார் அப்படின்னா, முழுக்க முழுக்க நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்றது மாதிரியே பண்ணியிருப்பார். அதுக்குள்ளதான் ரெண்டு வரியே பண்ணியிருப்பார். இந்த பாட்டு முதல்ல பாடிட்டு போனது யார் அப்படின்னா மாணிக்க விநாயகம். மாணிக்க விநாயகம் பாடிட்டு போன பிறகு இந்த பாட்டை போட்டு பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா, இவன் ஒரு வெள்ளந்தியானவன், ஒரு வெள்ளந்தியானவன் கூடவே வந்துட்டு ஒரு ஃபோக்கியான ஒரு குரல் தேவைப்படுது. அந்த குரல் அதுக்குள்ள இல்லையோ, அந்த பெப்பு இல்லையோ அப்படிங்கிற வகையில் அதுக்கு பிறகுதான் பாடகர் புஷ்பவன குப்புசாமியை கூப்பிட்டு பாட வைக்கிறாங்க. இவருமே இந்த ஒரு சில இடங்கள் அவருக்கான டச்சோட அந்த பாட்டை ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். அது எந்த இடம் அப்படின்னா, இந்த பல்லவி முடிய போகிற இடம் இருக்குல்ல, அதில் அந்த ஆழம் ஆலமரத்தோப்புக்குள்ள வாழை மரம் நீயடி அப்படிங்கிற இடமெல்லாம் அவருக்கான அந்த பிரத்யேகமான அந்த ஸ்டைலோட ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாருன்னு வச்சுங்களேன்.
அலமர தோப்புக்குள்ள வாழ மரம் நீ அடி, மஞ்சள் முக அழக பார்த்து மயங்கி புட்டேன் நான் அடி.
இப்போ இதுக்குள்ள இசை அப்படின்னு கவனித்து பார்த்தா, யுவன் அந்த பறை கூடவே என்ன பறை அப்படின்னா அந்த ஃபைபர் பறை, அந்த பறை, அதே மாதிரி கூடவே ஒரு சின்ன அந்த சத்தக்கருவி அது பயன்படுத்தியிருப்பார்.
இதில் தொகையரா ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இந்த தொகையரா முதல்ல எழுதப்படலை. அதுக்கடுத்து இந்த பாட்டுக்குள்ளே இன்னும் பெப்பு கூடுதலாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்ட்டு தொகையராவை எழுதி கேட்குறாங்க. அவசர அவசரமாக அந்த இடத்துல எழுதி கொடுத்துட்டு போகிறாரு கவிஞர் கபிலன். தொகையராவில் என்ன சிறப்பு அப்படின்னா, எப்போவுமே ஒரு கலைக்கூத்தாடியோ ஒரு சாதாரண யாசகம் கேட்குறவனா ஐயா சாமி தர்மம் பண்ணுங்க ஐயா அப்படின்னு தான் கேட்பான். ஆனால் கபிலன் என்ன மாதிரி போட்டிருப்பார் அப்படின்னா, வாடா போடான்னு இஷ்டத்துக்கு போட்டிருப்பார். அது என்ன அப்படின்னா, ஒரு கலைஞனுக்குள்ள ஒரு மமதை வேணும் அப்படிங்கிற இடத்துல அவர் போட்டிருக்கதா நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, தொகையரா ஆரம்பிச்சிருப்பாரு, சுத்துகிற பூமியிலே எத்தனையோ சாமி உண்டு, ஏதாச்சும் ஒரு சாமி எங்களை காக்க வேணுமாடா டா போட்டாரா. அடுத்து போட்டிருப்பாரு,
கூடி நிற்கும் சனங்களெல்லாம் கோஷம் போடுங்கடா,
கூடி நிற்கும் ஜனங்களெல்லாம் கோஷம் போடுங்கடா, கஞ்சி கேட்கும் வயிற்றுக்கு காசு போடுங்கடா அப்படின்னு இருப்பார். அடுத்து வரி போட்டிருப்பாரு, காதலுக்கு பள்ளிக்கூடம் கட்ட போறேன் நானடி, காம்பவுண்டு சுவத்தில் ஒன்று ஒட்ட போறேன் பாரடி, கண்ணகி சிற்பம் ஒன்று செத்து போச்சு சென்னையில, அந்த சில உசுரோட நிக்கிது என் கண்ணுக்குள்ள அப்படின்ட்டு அடுத்து அடுக்கிறது முழுக்க நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா பேரழகன் சூர்யாவுக்கு அடுக்குவார். என்ன அப்படின்னா, நட்சத்திரத்தை நட்டு வச்ச பல்லுடா, அந்த பல்லு அப்படி இருக்கும், அதுக்கு போட்டிருப்பார்.
நட்சத்திரத்தை நட்டு வச்ச பல்லுடா,
கத்தி முனையில் ஏறி நிற்கும் தில்லுடா, பத்து விரலும் அர்ஜுனரு வில்லுடா, என்ன போல எவன் இருக்கா சொல்லுடா அப்படின்னு பல்லவியை போட்டிருப்பாரு. அதே மாதிரி முதல் சரணத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நான் தோள் மேலே பானை போல ஒன்றை நான் தூக்கி வச்சு இந்தியாவை பத்து தரம் சுற்றி வரட்டா, அவனால் நடக்கிறதுக்கே சிரமப்படுறவன்,
போல தோளு மேல உன்ன நானும் தூக்கிக்கிட்டு இந்தியாவை பத்து தரம் சுத்தி காட்டுவேன்.
இந்தியாவை பத்து தரம் சுற்றி காட்டுவேன். அப்புறம் உன்னுடைய பிறந்த நாள் என்னைக்குன்னு நீ சொன்னால் நூறு கிலோ கேக்கு வாங்கி விழா விழா நடத்துவேன். இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன், இதெல்லாம் இவ்வளவு இவ்வளவும் என்னால் முடியாது, என்னால் முடியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இதுக்குள்ளே அந்த பொண்ணு தனக்கான நான் ஒரு பார்வை இழந்த மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறது மாதிரி உள்ளுக்குள்ளே ரெண்டு வரி போட்டிருப்பார். அந்த வரி ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கு அடுத்து நான் பேரழகன்னு தன்னை எப்படி அவர் நினச்சிக்கிறாரு அப்படின்னா, ரெண்டாவது சரணத்தில் ரொம்ப அழகாக வரி போட்டிருப்பார். அது என்ன அப்படின்னா, முன்னழகில் எம்ஜிஆர், பின்னழகில் கமலஹாசன், ஆறு அடி ஆளு நானு அமிதாப் பச்சன் அடி. ஆள் எப்படி இப்படி இருப்பார். அதுக்கடுத்து வரிப்பாரு, நான் மதுரை வீரன் தம்பி நானும் அப்படின்னு இருப்பார். இதெல்லாம் சொல்லிட்டு பாவாடை சட்டை போட்ட பச்சைக்கிளி அப்படின்ட்டு முடிக்கும் போது என்ன அழகா அந்த பாட்டை முடிச்சிருப்பார் அப்படின்னா, நான் சராசரி ஆளும் இல்லை அப்படின்னு முடிச்சிருப்பார்.
நீங்கள் இந்த பாட்டை கேட்டு பாருங்களேன், ரொம்ப வித்தியாசமாக ஒரு ஆண் வந்து தன்னை ரொம்ப பெரிய ஆளாக நினச்சிக்கக்கூடிய ஒருத்தனுக்கு ரொம்ப அற்புதமான வரிகளை போட்டிருப்பார். இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அதாவது ஒரு மிகப்பெரிய வரலாறு அதுக்குள்ளே வச்சிருப்பார் அப்படின்னு. இது தெரிஞ்சவங்களுக்கு, ஒருவேளை புரிஞ்சுக்காதவங்களுக்கு சொல்கிறேன். இதுக்குள்ள பல்லவியிலே ஒரு வரி வரும். என்ன அப்படின்னா,
கண்ணகியின் சிற்பம் ஒண்ணு செத்து போச்சு சென்னையில, அந்த சில உசுரோட நிக்கிது என் கண்ணுக்குள்ள.
கண்ணகி சிற்பம் ஒன்று செத்து போச்சு சென்னையில், அந்த சில உசுரோட நிற்கிது என் கண்ணுக்குள்ள அப்படின்னு. என்ன அப்படின்னா, ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலகட்டத்தில் கண்ணகி சிலையை வந்து எடுத்துட்டாங்க. அதுக்காகத்தான் இந்த பாட்டு வச்சது. ஆனால் இந்த படம் வந்து கொஞ்ச நாளில் கலைஞர் ஆட்சி வருது. கலைஞர் ஆட்சியில் மறுபடியும் கண்ணகி சிலையை வச்சுட்டார். இந்த கண்ணகி சிலையை வச்சதுக்கு பின்னாடி பொருந்தது பாருங்க, அந்த சிலை உசுரோடு நிற்கிது என் கண்ணுக்குள்ள அப்படின்னு. அந்த வகையில் ஒரு வரலாற்றை சுமந்த ஒரு ஜாலியான பாட்டு.
கண்ணகியின் சிற்பம் ஒண்ணு செத்து போச்சு சென்னையில, அந்த சில உசுரோட நிக்கிது என் கண்ணுக்குள்ள.
இந்த பாட்டை கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.